கனடாவில் குடியுரிமை, குடும்ப விசா மற்றும் பொருளாதார குடியேற்ற விண்ணப்பங்களுக்கான செயலாக்க நேரங்களை புதுப்பிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கடந்த மாதம் முதல் அமுலுக்கு வரும் வகையில் குடிவரவு, அகதிகள் மற்றும் குடியுரிமை கனடா அமைப்பினால் இந்த மாற்றம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. விண்ணப்பதாரர்களுக்கு அவர்களின் விண்ணப்பங்கள் குறித்த முடிவுகளுக்கான எதிர்பார்க்கப்படும் காலக்கெடுவை பற்றிய புரிதலை வழங்குவதற்காக இந்த செயலாக்க நேரங்கள் மாதந்தோறும் அல்லது வாரந்தோறும் புதுப்பிக்கப்படுகின்றன. வாரத்தில் பெறப்பட்ட காகிதம் மற்றும் ஆன்லைன் விண்ணப்பங்களுக்கான படிவங்கள், கடிதங்கள் மற்றும் மின்னஞ்சல்களுக்கான ஆவணங்களை குடிவரவு, அகதிகள் மற்றும் குடியுரிமை கனடா இப்போது வழங்குகிறது. புதிய நிரந்தர குடியுரிமை அட்டை மற்றும் புதுப்பித்தல் செயலாக்க நேரங்கள் நேரத்தின் அடிப்படையில் வாரந்தோறும் புதுப்பிக்கப்படும். கடந்த காலத்தில் எண்பது சதவீத முழுமையான விண்ணப்பங்களை செயல்படுத்தியது. குடும்ப விசாவுக்கான செயலாக்க நேரங்கள் மாதந்தோறும் புதுப்பிக்கப்படவுள்ளது. விசாவுக்கான விண்ணப்பங்களின் எண்ணிக்கை, பணியாளர் நிலைகள் மற்றும் எதிர்பார்க்கப்படும் புதிய விண்ணப்பங்கள் போன்ற காரணிகளை கருத்தில் கொண்டு இந்த மாற்றங்கள் மேற்கொள்ளப்படுகின்றன. வாழ்க்கை துணைக்கான குடும்ப விசா விண்ணப்பங்களை விரைவாக செயலாக்க தானியங்கி கருவிகள் பயன்படுத்தப்படுகிறது. கடந்த ஏப்ரல் முப்பதாம் திகதி நிலவரத்துக்கமைய குடிவரவு, அகதிகள் மற்றும் குடியுரிமை கனடாவில் சுமார் இரண்டு தசம் இரண்டு மில்லியன் விண்ணப்பங்களின் செயலாக்க பட்டியல் உள்ளது. இதில் எட்டு லட்சத்து தொன்னூற்றி ஏழாயிரத்து நூறு விண்ணப்பங்கள் நிலுவையில் உள்ளது. அது மட்டுமல்லாது பதிமூன்று லட்சத்து இருபத்து மூவாயிரத்து நூறு விண்ணப்பங்கள் சேவை தரங்களுக்குள் செயலாக்கப்பட்டன. தற்காலிக வதிவிட விண்ணப்ப செயலாக்க நேரங்கள் வாரந்தோறும் புதுப்பிக்கப்படுகிறது. விசா விண்ணப்ப மையங்கள் மற்றும் குடிவரவு, அகதிகள் மற்றும் குடியுரிமை கனடா ஆகியவற்றுக்கிடையே விண்ணப்பங்களுக்கான நேரத்தை தவிர்த்து பெரும்பாலான விண்ணப்பங்களை செயலாக்க எடுக்கும் நேரத்தை இது பிரதிபலிக்கிறது. அத்துடன் பயோமெட்ரிக் செயலாக்கமும் முன்னெடுக்கப்பட உள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. குடிவரவு, அகதிகள் மற்றும் குடியுரிமை கனடா அத்தியாவசிய தொழில்களுக்கான பணி அனுமதி விண்ணப்பங்களுக்கு முன்னுரிமை அளிக்கிறது. மேலும் அத்தியாவசியமற்ற தொழில்களுக்கு செயலாக்க நேரம் அதிகமாக இருக்கலாம் என்றும் குடிவரவு, அகதிகள் மற்றும் குடியுரிமை கனடா அமைப்பு தெரிவித்துள்ளது.